முன்ன பின்ன செத்திருந்தாதான் சுடுகாடு தெரியுமா அப்படின்னு கேட்பாங்க. அதாவது ஒரு வேலையை நம்ம செய்யணும்னா அதுக்கு முன் அனுபவம் தேவையா அப்படின்னும் போதுதான் இந்த கேள்வியை கேட்பாங்க. சில வேலைகளுக்கு முன் அனுபவம் தேவைதான். ஆனா சில காரியங்களை நம்ம கற்றுக்கொண்டு நல்லாவே செய்யலாம். எல்லாத்துக்குமே முன் அனுபவம் தேவையில்லை. ஒரு காரியம் நமக்கு அறிமுகம் ஆகும்போது அதை நம்ம பழக்கமா ஏற்படுத்திக்கலாம். அதை நம்ம முன்னதே பழகிக்கணும் அப்படின்ற எந்த அவசியம் இல்லை. ஆனா இதுல சில விதிவிலக்கு இருக்கு. வண்டி ஓட்டுறதுக்கு நம்ம போய் முன்னவே பழக தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு வண்டி எடுக்கக்கூடாது. முறையான பயிற்சி தேவை. ஆனா பல காரியங்களுக்கு அனுபவம் இல்லாம நம்ம கற்றுக்கொண்டு செய்யலாம். நமக்கு வேறு பிரிக்க தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி காரியங்களை செய்யணும். நம்ம செத்து செத்து விளையாட முடியாது.